எந்த ஊர்ண்ணா?
நான் பொம்மிடி.
எதுக்காக வந்தது?
எனக்கு கை அடிபட்டுச்சு, டூ வீலரில் விழுந்து.
ஆ.
அவன் வந்து ஹாஸ்பிட்டல் போய் கட்டு போட்டு கூட நல்லா இல்லை.
சரி.
இங்கே வந்த பின்னாடி எனக்கு ஒரு பாதி வலி குறைஞ்சி போச்சு கை வலியே.
ஆ.
கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் இடுப்பு வலிக்கு.
ஆ.
சவ்வு தேஞ்சு போச்சு, இது வந்து குணப்படுத்த முடியாது, இருக்கிற வரைக்கும் அப்படி சேரில் உட்காரணும், வெயிட் தூக்கக்கூடாது, குனிஞ்சு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ. சரி.
ஆனால் இங்கே வந்த பின்னாடி எனக்கு உட்கார இடுப்பு வலி நல்லா இருக்குது.
ஆ.
அந்த பின்னாடி ஓரளவுக்கு வேலை செய்ய முடியுது.
கீழே உக்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
கீழே தரையில் உட்காரக்கூடாது, சப்பங்க போட்டு சேரில் தான் உட்காரணும்.
ஆ. இது எத்தனாவது தடவை வர்றது?
இது ஆறாவது வாட்டி.
கீழே உக்காருங்க. உக்கார முடியுதுல்ல?
ஆ, இந்த கை தான் ஊனி உட்கார முடியுது.
ஆ. ஊனி எழுங்க இப்போ.
அது ஒன்று மட்டும் கொஞ்சம் தள்ளி அடிக்குது.
இப்போ பாருங்க.
முன்னாடி ஊனணும் கை எப்போவுமே.
இப்போ இருக்கா?
ஊனி இப்போ முடிஞ்சா?
போச்சு மாட்டாது.
ஆ, இப்போ முடியுதில்ல கை ஊனி எழுறதுக்கு? இது யூடியூப்பில் போடலாமா?
போடுங்க. எல்லாமே நல்லா இருக்கும். மாடு சாணி அள்ள முடியாது.
ஆ.
நான் மாடு சாணி அள்ள எல்லா வேலையும் செய்யறாங்க. இங்கே வந்த பின்னாடி
சரி சரி. ஓ.
இப்போ குனிஞ்சி வேலை செய்ய முடியுது.
செய்ய செய்ய முடியுது.
சரி. டாக்டர் குனிய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
குனிஞ்சு வேலை செய்யக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ.
சேரில் தான் உட்காரணும், கீழே உட்காரக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க.
சரி. ஆ.
இங்கே வந்து பாடம் போட்ட பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு குணம் ஆயிடுச்சு.
ஆ. இப்போ எல்லாமே குனிஞ்சு வேலை செய்கிறீங்க.
குனி வேலை செய்யறப்ப ஏன்னா எத்தனை வாரம்.
சரி சரி.